வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்க போகுது. சரி, தென்மேற்கு பருவமழைக்கும் ரயில்வேவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாம், இந்தியாவிலேயே ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மழைக்கால அட்டவணை அப்படிங்கிற ஒன்று வெளியிடப்படுறது இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு வழக்கமான விஷயம். எங்கே அப்படின்னா, இந்த கோவா ரூட்டில், கொங்கன் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோவா ரூட்டில் தான் அந்த மாற்றம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே நடக்கும். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய எல்லா வழித்தடங்களும் இரட்டை வழித்தடங்கள் அப்படிங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் மங்களூரில் இருந்து ஆரம்பித்து அந்த மட்கான் வழியாக மும்பை செல்லக்கூடிய ரூட் அப்படிங்கிறது இப்போயுமே சிங்கிள் ட்ராக்காக தான் இருக்கிறது. நிறைய ரயில்கள் அங்கு இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக ராஜதானி முதற்கொண்டு பிரீமியம் ரயில்கள் கூட இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அதில் சின்ன மாற்றம் அப்படிங்கிறது செய்யப்படும். இந்த ஆண்டும் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் துவங்க இருக்கக்கூடிய காரணத்தினால வருகிற பத்தாம் தேதி முதல் பல ரயில்களுக்கான நேரம் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக எர்ணாகுளத்தில் இருந்து மும்பை செல்லக்கூடிய ரயிலாக இருக்கட்டும், அல்லது மங்களூரில் இருந்து மட்கான் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலாக இருக்கட்டும், திருநெல்வேலியில் இருந்து நிறைய ரயில்கள் இந்த ரூட்டில் தான் செல்கிறது. மங்களூர் வரைக்குமே, அதாவது கேரளா வழியாக மங்களூர் வரைக்குமே பயணப்பட்டுட்டு மங்களூரில் இருந்து உடுப்பி, கார்வார் வழியாக செல்லக்கூடிய அந்த ரூட்டில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். அதனால் சரியான நேரத்தில் ரயில்கள் செல்வது அப்படிங்கிறது இருக்க ஏற்புடையதாக இருக்காது. அதனால் சரியான நேரத்தில் கிளம்புனாலும் பிரச்சனை ஆகிடும். அப்படிங்கிறதுனால பல ரயில்களுக்கு அட்வான்ஸாக நேரம் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்படுவது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் ஜூன் பத்தாம் தேதி பல்வேறு ரயில்களுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த நேர மாற்றம் அட்வான்ஸாக, அதாவது இப்போது ஒம்பது மணிக்கு ஒரு ட்ரெயின் கிளம்புது அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் நான்கு மணி நேரம் முன்னதாக கிளம்பினால்தான் அதை சமாளித்து போக முடியும். அப்படிங்கிறதுனால பொதுமக்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மான்சூன் காலத்தில் கோவா போகணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா பழைய ரயில்வே டைம் டேபிளை மனதில் வைத்து கொண்டு நம்ம பயணிக்கிறது சரியாக இருக்காது. காரணம், அந்த பழைய டைம் டேபிள் பிரகாரமே அந்த ரயில் இயக்கப்படாது அப்படிங்கிறது தான். உதாரணமாக நாலு மணிக்கு மங்களூரில் இருந்து மட்கானில் இருந்து கிளம்பக்கூடிய மெமு ட்ரெயின் மங்களூருக்கு வந்து சேரும் மத்தியானம். ஆனால் அந்த ட்ரெயினானது வருகிற பத்தாம் தேதி முதல் நாலு நாற்பது மணிக்கு கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. எர்ணாகுளத்தில் இருந்து நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் ஒன்பது மணிக்கு கிளம்பும் காலையில். அந்த ட்ரெயினானது நான்கு முப்பது மணிக்கு காலையில் அதிகாலையில் கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி கோவா ரூட்டில் செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த எல்லாம் நம்ம நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய கோவா பிளானை நீங்கள் அமைங்க. ஏன்னா கோவா போகணுன்னா நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம் அதுதான் ஈஸியான விஷயம். ஒன்று மங்களூர் போய் அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி போவோம், அப்படி இல்லைன்னா சொர்ணூர் வந்து அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி போவோம். ஸோ பழைய டைம் டேபிள் பிரகாரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்பில் இல்லை ரெண்டு மணி நேரம் கேப்பில் நம்ம கனெக்டிங் ட்ரெயினை போடுறதை மாற்றிக்கணும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.